ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, உன் ஆவிக்குரிய வாழ்வை விட்டு வழி விலகி தடுமாறி திரிகிறதை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்து நடக்கணும்னு முடிவு பண்ணி நீங்க ஓடுறீங்கன்னா நீங்கள் ஆவியில பலப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அவர்கள் கொடுக்கிற வசனத்தை கேட்டு நடக்கும்போது நீங்கள் ஆவியில பலப்படுவீர்கள். ஆமா, ஆவியில நிரம்பி நிரம்பி ஜெபிக்கிற பழக்கம் இருக்கும்போது நீங்கள் ஆவியில பலப்படுவீர்கள். மூன்றரை வருஷம் இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் வாங்காத திட்டு இல்லை, வாங்காத பாராட்டும் இல்லை, இல்லை சில இடத்த கழட்டி விட்டு போயிடுவார் அவங்கள. அவங்க பார்க்காத பயங்கள் இல்லை. இவை எல்லாவற்றிலும் கூடவே இருந்தார்கள். அந்த மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பலன் அடைந்தார்கள். ஹல்லேலூயா. ஒரு ஒரு இயேசுவோடு கூட இருக்கிற சீஷனுக்கே இப்படின்னா மூன்றரை வருஷம்னா நமக்கு எவ்வளோ எத்தனை வருஷம் தேவைப்படும் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் தரமா எழும்பி கர்த்தருக்குன்னு நிற்கணும் அப்படின்னா, ஆண்டவருக்குன்னு பிரகாசிக்கணும்னா, ஆண்டவருக்குன்னு வல்லமையா எழும்பணும், பலமா எழும்பணும்னா எத்தனை வருஷம் தேவை இருக்குது. ஆனா அது வரலையும் யாருக்குன்னா இல்லை, இப்போ பொறுமெல்லாம் கிடையாது. இடம். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை நரகத்திற்கு நேராய் போகிறவர்களை, பாவத்திலே ஜீவிக்கிறவர்களை, கட்டுகளிலே இருக்கிறவர்களை, இருளுக்குள் இருக்கிறவர்களை, சாபத்தில் இருக்கிறவர்களை மீட்டுக்கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்ட ஊழியம்தான் இந்த மேலான ஊழியமாய் இருக்கிறது. பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்தின இயேசு கிறிஸ்துவே அதைத்தான் செய்கிறார். நான் மத்தியஸ்தராய் இருக்கிறேங்கிறார். மத்தியஸ்தர் அதாவது இந்த பூமியில் இருக்கிற பாவமான ஜனங்களை, அக்கிரமத்திற்கு ஜனங்களை பரிசுத்தமாக்கி தேவனண்டை கொண்டு போய் சேர்ப்பதே மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு நாள் யோவான் ஸ்நான் வெளியே வந்தது போல, அவன் பேசும்போது மக்கள் ரட்சிக்கப்பட்டது போல, அவன் பேசும்போது மனம் திரும்பினது போல, நீங்கள் ஒரு நாள் பலப்பட்டு வெளியே வரணும். நீங்கள் வரும்போது அற்புதங்கள் நடக்கணும். நீங்கள் பேசும்போது கர்த்தர் கிரியை செய்யணும். நீங்கள் பேசும்போது மக்கள் பாவ உணர்வு அடைந்து உங்கள் அண்டையில வந்து முழங்கால் படிட்டு நிற்கணும். இங்க இருக்கிற ஒருவரும் கெட்டு போகாமல் ஒவ்வொருவரும் கர்த்தருக்குள் பலனடைந்து கர்த்தருக்கு பிரயோஜனமா இருக்கணும். ஹல்லேலூயா. அது மேய்ப்பனுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த ஆட்டுக்கு என்ன கொடுக்கணும், அந்த ஆட்டுக்கு என்ன கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன கொடுக்கணுன்ற ஒரு மேய்ப்பனுக்கு மட்டும்தான் தெரியும். அடங்காத ஆடுகள் அடிபடும்.
அடங்காத ஆடுகள் அடிபடும், துஷ்ட மிருகம் பீறி போடும். மெய்ப்பன் தான் அன்னைக்கு பார்க்கணும் இல்லையா? ஆமா தானே? துஷ்ட மிருகம் மிருகம் பீறி போடும், கெடுத்துரும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவருக்குள்ளே நீங்கள் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமா, ஒருத்தரையும் அவர் என்ன பண்றது இல்லை, விடுவதில்லை. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு செய்கிற உதவி நான் உன்னை பல நிச்சயமா நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு எல்லாவற்றிலும் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உன்னை பலப்படுத்துவேன். ஒரு பலவீனமாக இருக்கிற மனித பிள்ளைகிட்ட கொண்டு போய் நம்ம வெயிட்டை கொடுப்போமா? இந்த குழந்தைக்கு எவ்வளோ தூக்க முடியும்? ஒரு கிலோ தூக்க முடியுமா? அந்த ஒரு கிலோ தான் கொடுப்போம். அவங்ககிட்ட போய் உனக்கு நான் பத்து கிலோ வச்சிருக்கேன், இதெல்லாம் உனக்கு தான், இந்த பத்து கிலோ வச்சுக்கன்னா உக்காந்துக்குவான் வச்சுட்டு. அப்படி தானே? ஆமாவே இல்லையா? அப்போ நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை சுமந்து போவதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தருக்குள் பலப்பட வேண்டும். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்காம யார் ஆசீர்வதிக்க போறா? நாமெல்லாம் ஒலிவ மரத்தின் வகையை சார்ந்தவர்கள். கீழே எவ்வளோ வேர் போயிருக்கோ அதே அதே மாதிரி மேலேயும் வளர்ந்திருக்கும். ஏன்னா எந்த காற்றடித்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அது விழாமல் நிலையாய் நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. ஏன் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் ஆசீர்வதிப்ப சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா, நீங்க பலவீனமாய் இருக்கும்போது நீங்கள் கர்த்தருக்குள் உறுதியா இல்லாம பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கு நிலையா நிற்காது. அது எந்த சூழ்நிலை உங்களுக்கு சரியான விதத்துல பிரயோஜனப்படாம போயிடும். உங்களிடத்தில் இன்னொருவன் பறித்து கொள்வான், நீங்கள் இழந்து போவீர்கள், அதை பறித்து கொள்வார்கள், தோற்று போவீர்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் கர்த்தருக்குள் பலப்பட்டு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவர் கொடுக்கிற உதவி, அவர் கொடுக்கிற நன்மை ஒரு காலம் உங்களை விட்டு நீங்காது.